ஆனா என்கிட்ட ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லு. தோட்டத்துல நடந்த விஷயம் உண்மைதானா?
அது உண்மைதான். ஆனா உங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்க தான் எங்க கூட இல்லையே.
கேள்விப்படும் போதே கண்ணால பார்த்த மாதிரி தான் இருந்தது. ஒருவேளை நான் அங்க மட்டும் இருந்திருந்தா இந்த அசம்பாவிதம் நடக்க விட்டுருக்க மாட்டேன், கண்டிப்பா விட்டுருக்க மாட்டேன். ஆனா நீ இப்படி ஒரு விஷயம் நடக்கும் போது ஒரு தடவை கூட என் ஞாபகம் வரலையா?
என்ன பேச்சு பேசுறீங்க மகாராஜா? அவரே என் கூட இருக்கும்போது நான் வேற யாரையும் ஏன் நினைச்சு பார்க்கணும்? என்ன அவசியம் இருக்கு?
அட கடவுளே, இந்த பூமி திறக்க கூடாதா? என்ன நானே புதைச்சுப்பேன். எனக்கு என்ன தோணுதுன்னா கூடிய சீக்கிரமே இந்த கதை முடிஞ்சிரும்.
நானே இதை முடிக்க தான் போறேன். இல்லனா என்னோட இந்த முகத்தை இந்த உலகத்துக்கு, இந்த ஊருக்கு நான் எப்படி காட்ட முடியும்?
சரி சௌதாமினி, சரி, உன்னை நான் மனசார வாழ்த்துறேன் சௌதாமினி. உன்னோட இந்த புது காதலுக்கு நீ மகாராணி ஆக போற, அதோட நம்ம காதல் கதையும் முடிய போகுது. சரி, இது பாரு சௌதாமினி, கடைசியா ஒரு தடவை உன் முகத்தை காட்டு.
முடியாது. புது காதல், புது கதை, புது மகாராணி. என்ன சொல்றாரு இவரு? அவர் சொன்ன எதுவுமே எனக்கு புரியல.
உன் வீட்டை விட்டு கிளம்புறான் இந்த பண்டித. ஏற்கனவே உன் காதலுக்கு அடிமையா இருந்தவன் நீ மகாராஜாவோட காதலுக்கு மயங்கிட்ட. கொஞ்சம் கூட இதயமே இல்லாம என் காதல நொறுக்கிட்ட. என் மனசு ரொம்ப வலிக்குது சௌதாமினி. நீ என்ன காரியம் பண்ணிருக்க? என் இதயத்தை சுக்குநூறா உடைச்சிட்டியே.
யாராவது எங்க குருஜியோட இந்த முகத்தை பாருங்கள. முன்னாடிலாம் எவ்வளவு பிரகாசமா இருந்தது, சந்தோஷமா இருந்தது. ஆனா இப்ப பார்த்தா இப்படி இருக்கு. ஆனா இப்ப ஏதோ எரிஞ்சு போன கட்ட மாதிரி இருக்கு.
ஏன்னா நம்ம குரு காதலிச்சாரு. இந்த காதலே அப்படிதான். நம்ம யார வேணா காதலிக்கலாம், ஆனா நம்மளை யாரும் காதலிக்க மாட்டாங்க.
நீ சொன்னது சரிதான், எனக்கு நல்லாவே தெரியுது.
குருஜி இந்த காதல்ல சிக்கி பைத்தியம் ஆயிட்டார். அதே காதல்ல வசியமாகி ஒரே ஒரு பூவை ஆசையா பறிச்சாரு. ஆனா அதை அவர் கையில இருந்து புடுங்கிட்டு போயிட்டாரு எங்க மகாராஜா.
சீக்கிரமே சீக்கிரமே மகாராஜா சௌதாமணி தேவி கைய பிடிக்க தான் போறாரு. மகாராஜாவும் சௌதாமணி தேவியும் அந்த சப்தபதி சடங்க பண்ணுவாங்க.
அதுக்கப்புறம் நேரடியா கல்யாணம் தான். அதுல 56 விதமான உணவும் இருக்கும். நம்மளோட குருஜியையும் அந்த கல்யாணத்துக்கு கூப்பிடுவாங்க. ஆனா குருஜி இப்படி மனசு உடைஞ்சு போன நேரத்துல அந்த கல்யாணத்துல எப்படி சாப்பிட போறாரு?
இல்ல இல்ல
அந்த மொத்த சாப்பாடையும் நாங்க தான் சாப்பிட வேண்டியது இருக்கும்.
ஏன்னா நம்ம குருஜி அவ்வளவு சோகத்துல இருக்காரு. சௌதாமணி தேவியால வந்த சோகம்.
இல்ல, நான் இங்க இருக்கவே மாட்டேன்.
எங்க விஜயநகரத்திலயா?
இந்த உலகத்துல.
என்ன
என்ன?
எனக்கு சீக்கிரமே ஏதாவது ஒரு வழிய சொல்லுங்க. ஏன்னா கொஞ்சம் கூட வழி இல்லாம நான் மேல போய் சேர்ந்துடணும். சௌதாமினி.
குருஜி இந்த கயிறை வாங்கி தூக்கு மாட்டிக்கிட்டு செத்து போயிருங்க. மேல போய் சேர்ந்ததுக்கு அப்புறமாவது காதல்ல உங்களுக்கு முக்தி கிடைக்கட்டும்.
இல்ல இல்ல, தூக்கு மாட்டிக்கும் போது கழுத்துல ஏற்படுற வலியை என்னால தாங்க முடியாது. வேற ஏதாவது வழிய சொல்லுங்க. வலியும் இருக்கக்கூடாது, ஆனா உயிர் உடனே போயிடணும்.
குருவே, கொஞ்சமாவது வலியை தாங்கி தானே ஆகணும்.
குருஜி, வருங்காலத்துல உங்களுக்கு எந்த வழியும் இருக்க கூடாது. அதனால இந்த கயிறை வாங்கிக்கோங்க, தூக்கு மாட்டிக்கோங்க.
இல்ல இல்ல இல்ல, என் சிஷ்யங்களா, போதும். வேற ஏதாவது வழிய சொல்லுங்க சிஷ்யர்களே. எனக்கு இந்த வாழ்க்கை வாழவே பிடிக்கல, பிடிக்கல.
குருவே, நீங்க எப்படிப்பட்ட இடத்துக்கு போகணும் தெரியுமா? உங்களுக்கும் கடவுளுக்கும் மத்தியில யாருமே இருக்கக்கூடாது.
அப்படி ஒரு இடம் இருக்கா?
ஆ, இருக்கு குருவே.
எங்க இருக்கு?
அரண்மனையோட கூரை.
அப்படியா?
அங்க உங்களையும் அந்த கடவுளையும் தவிர வேற யாருமே இருக்க மாட்டாங்க.
சரி,
நீங்க அங்க போக கொஞ்சம் கூட யோசிக்காம அங்க மேல இருந்து அப்படியே குதிச்சிருங்க.
குதிச்சிடுற.
குருவே, குதிச்சிங்கன்னா நேரா சாவுதா, அப்படியே சொர்க்கத்துக்கு போயிடுவீங்க. இல்லனா
இல்லைன்னா என்ன?
ஒருவேளை நீங்க தெரியாம பொழைச்சிருந்தீங்கன்னா உங்க எலும்பெல்லாம் சுக்குநூறா உடைஞ்சிருக்கும். நீங்க காலம் முழுக்க மருத்துவமனை தான் கழிக்க வேண்டியது இருக்கும்.
அட கடவுளே, கடவுளே, கடவுளே.
என்ன சோதனை இது?
எழுதுவோம். அந்த கதைய நம்ம உலகம் பூரா சொல்லுவோம்.
மணி, நம்ம குருஜியோட ஆத்மாவுக்கு கதை எங்க இருக்கு? அது வெறும் சோகத்துலதான் நிரம்பி இருக்கு. அந்த கதையை நம்ம உலகம் பூரா சுத்தி விற்கலாம். அதை வச்சு நிறைய காசை சம்பாதிப்போம்.
நான் இங்க உயிர் போற நிலைமையில இருக்க, நீங்க கேவலமா யோசிக்கிறத விட மாட்டீங்கல்ல? நான் செத்ததுக்கு அப்புறமும் அதுல நீங்க லாபம் பார்க்க நினைக்கிறீங்களா முட்டாளுங்களா?
நீங்க உயிரோட இருக்கும் போது தான் ஒரு பிரயோஜனமும் இல்ல, செத்ததுக்கு அப்புறமாவது பயன்படட்டுமே குருவே.
ஐயோ கடவுளே கடவுளே, எனக்குன்னு சிஷ்யர்களா வந்து வாச்சிருக்கீங்களாடா.
குருவே, நீங்க கவலையப்படாதீங்க, எங்களுக்கு நல்லா புரிஞ்சிருச்சு.
புரிஞ்சிடுச்சா? என்ன புரிஞ்சிருச்சு?
குருவே, உங்களோட காதல் கதை ஒரு மகாராஜாவால முடிஞ்சிருச்சு இல்லையா? அப்போ உங்களோட வாழ்க்கையோட கதையும் ஒரு ராஜாவால தான் முடிய போகுது.
எப்படி?
குருவே, நீங்க ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ள போங்க. அங்க நீங்க ஒரு சிங்கத்தை சந்திப்பீங்க. அது உங்களை கொன்னு சாப்பிட்டுரும்.
நீங்க எதுவும் சொல்ல தேவையில்லை, அதுல ஒரு பிரயோஜனமும் இல்ல. சௌதாமினி சௌதாமினி சௌதாமினி, போதும். நான் தற்கொலை எல்லாம் பண்ணிக்க போறது இல்ல. சௌதாமினிய நினைச்சுக்கிட்டே என் வாழ்க்கையை நான் வாழ போறேன். சௌதாமினி சௌதாமினி.
பாத்தியா மணி, கிழவன் எவ்வளவு உஷாரா இருக்கிறான் பாத்தியா?
சாகுற சாகுறன்னு ஆசையை காட்டி நம்மளை ஏமாத்துறாரு.
சௌதாமினி.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்க என் வீட்டுக்கு வந்திருக்கீங்களா?
ஆமாங்க, வணக்கம். உங்க கண்ணுக்காக நீங்க மருந்து கேட்டிருந்தீங்கல்ல, மகாராஜா கொடுத்து அனுப்புனாரு.
ஹா,
எனக்காக கொடுத்தமிச்சாரா? ஒரு ராஜ நடன கலைஞர் மேல இவ்ளோ அக்கறையா?
அதை ஏன் கேக்குறீங்க? எங்க மகாராஜாக்கு எப்பவுமே பெரிய மனசு. விஜயநகர்ல இருக்கிற ஒவ்வொருத்தர் மேலயும் அவருக்கு நிறைய அக்கறை இருக்கு. அப்புறம் உங்ககிட்ட ஒரு செய்தியும் சொல்லிட்டு வர சொன்னாரு.
என்ன செய்தி சொல்லுங்க? அவரோட செய்தி எனக்கு உத்தரவு மாதிரி.
ஆமாமா, அவரு உங்களை அரண்மனைக்கு வர சொல்லிருக்காரு. அதுவும் இன்னைக்கு நடுராத்திரி.
இன்னைக்கு நடுராத்திரி இல்லையா?
உங்களுக்கு அங்க வர்றதுல எந்த ஆட்சேபனையும் இல்லல்ல? இல்ல உங்களுக்கு வேற ஏதாவது பிரச்சனை இருந்து வர முடியலன்னா?
இல்ல, நான் கண்டிப்பா வந்துடுறேன்.
அப்புறம் நான் மகாராஜாவோட உத்தரவை என்னைக்கும் மீற மாட்டேன். அப்புறம் மகாராஜாக்கு நான் நேரடியா நன்றியும் சொல்லணும். இதோ இந்த மருந்தை எனக்காக அனுப்புனதுக்கு.
<laughs> அப்படிங்களா?
ஆனா மகாராஜா ஏன் நடுராத்திரியில என்ன கூப்பிட்டுருக்காருன்னு உங்களால எனக்கு கொஞ்சம் சொல்ல முடியுமா?
அது அது வந்து உங்க கண்ணுல பிரச்சனை இருந்துச்சுல்ல, அது சரியாயிடுச்சான்னு பாக்கலான்னு தான். அதுக்குதான். சரி, நான் இப்ப கிளம்புறேன். நான் போய் மத்தவங்களையும் கூப்பிடணும்ல, நான் வரேன்.
ஐயோ, அமைதி அமைதி அமைதியா இருங்க.
அமைதி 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 அமைதி.
மகாராஜா, சௌதாமினி.
எனக்கும் தெரியுது. ஆனா சௌதாமணி தேவி ராத்திரி நேரத்துல இங்க என்ன பண்றாங்க? இந்த பண்டிதர் ராமகிருஷ்ணாவோட திட்டத்தால நமக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது மந்திரியாரே.
எனக்கு எதுவுமே புரிய மாட்டேங்குது மகாராஜா.
பாத்தீங்களா, பண்டித ராமகிருஷ்ணன் சரியாதான் சொல்லியிருக்கான்.
ஆமணி, நம்ம குருவோட பக்தாள் கூட இங்க வந்திருக்காங்க. நம்ம இங்க குரு வந்தாருன்னு வையி, இங்க ஒரு பிரளயம் நடக்க போறது உறுதி.
சௌதாமினி இங்க தனியா நின்னுகிட்டு இருக்கா. சௌதாமினி, சௌதாமினி, சௌதா. இல்ல இல்ல, இவ இப்போ நம்மளோட மகாராணியா ஆக போறவ.
குருவே, நீங்க இங்க எப்படி வந்தீங்க?
எப்படி வந்தனா? நடந்து வந்தேன். ஆனா யாருக்காக ரொம்ப நேரமா நீ இங்க காத்துக்கிட்டு இருக்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா சௌதாமினி?
இல்ல, நான் என்ன சொல்ல வந்தேன்னா,
நான் இதத்தான் சொல்ல வந்தேன், நான் அதைத்தான் சொல்ல வந்தேன். சௌதாமினி, உன்னோட இதயத்துல இருக்கிறதெல்லாம் நீ வாழை இலை மாதிரி ரெண்டு பக்கமும் பகிர்ந்துக்க வேண்டியதில்லை. வார்த்தையெல்லாம் ஒரு குறியீடு தான். அதை புரிஞ்சுக்கலன்னா பெரிய பிரச்சனை ஆயிடும்.
நீங்க என்ன சொல்றீங்க? எனக்கு சுத்தமா ஒன்னும் புரியல.
மறுபடியும் சொல்லட்டுமா? வார்த்தையெல்லாம் ஒரு குறியீடு தான், ஆனா அதை புரிஞ்சுக்கலன்னா பெரிய பிரச்சனை ஆயிடும்.
இல்ல இல்ல குருவே, திருப்பி சொல்லாதீங்க, எனக்கு புரிய வைங்க.
சௌதாமினி தேவி, ஒரு மனுஷன் தன்னோட கண்கள் வலிக்கிற மாதிரி ஒரு கனவை காணவே கூடாது.
மகாமந்திரியாரே, ராஜகுரு சௌதாமணி தேவி கிட்ட என்ன சொல்ல வராருன்னு உங்களுக்கு ஏதாவது புரியுதா?
சொல்லுங்க. அது எனக்கு புரியல.
அப்படின்னா
சௌதாமினி தேவி, இங்க ஒரு சாதாரண பொண்ணு ராணியாக முயற்சி பண்றான்னா அவ எல்லை மீறி போறான்னு இந்த உலகம் சொல்லும். ஞாபகம் இருக்குல்ல? சூர்பனக லக்ஷ்மணன் வேணும்னு அவங்கிட்ட நெருங்கி போனப்போ என்ன நடந்தது?
குருவே, அந்த சாதாரண பொண்ணு யாரு? யார பத்தி நீங்க பேசிட்டு இருக்கீங்க?
வார்த்தைகள் வெறும் குறியீடு தான். அது புரியலன்னா கஷ்டம்தான். ஆனா யாரு இங்க புது உறவு முறைக்காக பழைய உறவு முறையை உடைக்கிறாங்கன்னு தெரியும்ல?
வர வர கொஞ்ச நாளாவே எனக்கு எது உண்மை எது பொய்ன்னு சுத்தமா புரியல. நான் கூட நினைச்சேன் கொஞ்ச நாள் அமைதியா இருந்தா எல்லா பிரச்சனையும் சரியா போயிடும்னு. ஆனா இப்போ உங்களோட ஆதரவு எனக்கு முக்கியமா தேவைப்படுற இந்த நேரத்துல நீங்களும் எல்லார மாதிரி சந்தேக பார்வையோட என்ன பாக்குறீங்கல்ல. இப்போ நான் உங்ககிட்ட உண்மையை சொல்றேன். இதுதான் நடந்த உண்மை.
சொல்லு.
நான் என்னைக்குமே ராணி ஆகணும்னு கற்பனை செஞ்சதும் இல்ல. அப்புறம் எனக்கு யாரு கூடயும் எந்த உறவும் சம்பந்தமும் இல்ல.
பாத்தீங்களா மந்திரியாரே?
மன்னிச்சிருங்க மகாராஜா, மன்னிச்சிருங்க.
எனக்கு இருந்தது ஒரே ஒரு பந்தம் தான். அது யாருன்னு கேட்டா நீங்க ஒருத்தர் மட்டும்தான்.
நீ சொல்றது உண்மையா? என்னோட இதயத்தை தொட்டு நீ உடனே இப்போ நிரூபிச்சு காட்டு.
ஆச்சாரியர்.
சௌதாமினி. ஆமா, நான் ராஜகுரு மகாகுரு தத்தாச்சாரியார் தான். ஆனா நானே இவ்வளவு நாளா நீ என் மேல வச்ச அன்பை புரியாம இருந்திருக்க. தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிரு. போதும், உன் கண்ணுல இருந்து வர கண்ணீரை என்னால பார்க்கவே முடியல. வா.
மறைச்சு வச்சிருக்கிற பணமும் ஒருத்தர் மறைச்சு வச்சிருக்கிற குணமும் என்னைக்காவது ஒரு நாள் வெளியில வந்தே தீரும். இன்னைக்கு குருஜிக்கு நடந்த மாதிரி.
இல்ல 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 இல்ல, இத ராமகிருஷ்ணா ஆதாரமே இல்லாம என் மேல வீண் பழிய சுமத்தி இருக்காரு. அதுக்கான தண்டனைய இவருக்கு கொடுத்தே ஆகணும் மகாராஜா.
குருஜி, ஏதோ ஒரு அதிர்ஷ்டத்துல நீங்க தப்பிச்சிட்டீங்க. எப்பவுமே அதிர்ஷ்டம் உங்க பக்கம் இருக்கும்னு நினைக்காதீங்க. குரு மாதாக்கு தான் நீங்க நன்றி சொல்லணும். இல்லன்னா
அப்படியா?
ம் ம்
ரொம்ப நன்றி. உங்க தவற ஒத்துக்கிட்டீங்கல்ல, நான் உங்களை மன்னிச்சு விட்டுறேன் மகாராஜா. நான் பண்டிதர் ராமகிருஷ்ணனை மன்னிச்சு விட்டுறேன். அது மட்டும் இல்லாம ஒரு விஷயம் ரொம்ப தெளிவா இருக்கு, நம்ம மகாராஜாவுக்கும் சௌதாமினிக்கும் எந்த தொடர்பும் இல்ல. இந்த விஷயம் சம்பந்தமா இனிமே யாராவது பேசுனீங்க கண்டிப்பா தண்டிக்கப்படுவீங்க.
மகாராணி சின்னாதேவி, மகாராணி திருமலம்பா, உங்களுக்கு இன்னும் என் மேல சந்தேகம் இருக்கா?
இல்ல இல்ல மகாராஜா, இல்ல, எங்களை மன்னிச்சிருங்க மகாராஜா.
என்னையும் மன்னிச்சிருங்க மகாராஜா.
என்னோட சந்தேகங்கள் விலகினாலுமே அவமானத்துல அழ முடியாம நிக்கிறேன். இன்னைக்கு எனக்கு புரிஞ்சிருச்சு, ஒரு ஆள் ஒரு விஷயத்த கேட்டாலோ இல்ல அதை பார்த்தாலோ உண்மையா இருக்க வாய்ப்பில்ல. அதனால அவங்க சந்தேகத்துல ஒரு முடிவை எடுக்கிறதுக்குள்ள தீர விசாரிச்சு அந்த சந்தேகத்தை போக்கி ஆகணும்.
நான் இங்க எனக்காக மட்டும் வருத்தப்படல, சௌதாமணி தேவிக்கு கூட அவமானம் இங்க ஏற்பட்டிருக்கு. நீங்க அவங்க கிட்டையும் மன்னிப்பு கேட்கணும்.
கண்டிப்பா மகாராஜா. சௌதாமணி தேவி, நீங்க என்ன மன்னிப்பீங்களா?
சாரதா, இந்த வதந்திய நீயும் பரப்பியிருக்கல்ல?
மகாராஜா, சௌதாமணி தேவி, என்னால ரொம்ப ரொம்ப பெரிய தப்பு நடந்துருச்சு. நீங்க என்ன மன்னிச்சிருங்க.
ஆஹா, என்னோட பக்தை எல்லாரையுமே மன்னிச்சிட்டா சௌதாமினி தேவி.
குருஜி, நீங்க நேரா உங்க மனைவி கிட்ட தான் போகணும், சௌதாமினி கிட்ட போக கூடாது. எனக்கு நல்லாவே தெரியும், உங்க மனைவிக்கு உங்க மேல நிறைய நம்பிக்கை இருக்கு. அதனாலதான் இந்த திட்டத்தை போடும்போது அவங்களையும் வர சொன்னேன். அவங்க மட்டும் இன்னைக்கு இங்க வரலன்னா நீங்க இன்னைக்கு தப்பிச்சிருக்க முடியாது.
ம்,
நீங்க அவங்களுக்கு தான் நன்றி சொல்லி ஆகணும்.
கண்டிப்பா.
சுவாமி.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, அருமையான காரியம் செஞ்சீங்க. உங்களோட புத்திசாலித்தனத்தினால நீங்க என்னோட மானத்தை மட்டும் காப்பாத்தல, என்னோட குடும்பம் உடையாம இருக்கிறதுக்கும் உதவி செஞ்சிருக்கீங்க. மகாமந்திரியாரே,
மகாராஜா,
நாளை காலையில பண்டிதர் ராமகிருஷ்ணாக்கு பரிசு வழங்குங்க.
அப்படியே ஆகட்டும் மகாராஜா.
பரிசு தராங்களா?
எவ்வளோ அறிவு, எவ்வளோ அறிவு என் பையனுக்கு. ஒரு உண்மைய வெளிச்சத்துக்கு கொண்டு வந்து ஒரு பொய்ய தப்புன்னு நிரூபிச்சிட்டான். எனக்கு ஞாபகமே இல்ல, இவன் சின்னதுல இருக்கும்போது என்ன ஊட்டி வளர்த்தனோ. இவனுக்கு இவ்ளோ அறிவான புத்தி எங்க இருந்து வந்ததோ. <laughs>
என்னோட விருப்பம் என்னன்னா, ராஜகுரு வந்து அவரோட கையால எனக்கு இந்த பரிச கொடுக்கணுங்கிறது தான்.
ரொம்ப நன்றி மகாராஜா.
ராஜகுரு.
மகாராஜா.
நன்றி ராஜகுரு.
மகாராஜா கிருஷ்ணதேவராயர்
வாழ்க வாழ்க!
இங்க இருக்கிற எல்லாருமே சோம்பேறிங்க. எல்லாருக்குமே மரண தண்டனை வழங்கப்படணும்.
ஆச்சாரியாரே, ஆச்சாரியார் சக்கரபாணி நீங்களா? என்னாச்சு ஆச்சாரியாரே? எதுக்காக நீங்க கோபமா இருக்கீங்க?
ஏன்னா கிருஷ்ணா, நீ